கடந்த 2-3 நாட்களாக 13வது திருத்தம் தொடர்பான சில கருத்துக்கள் அரசு தரப்பால் முன்வைக்கப்படுகின்றது. ஆனால் 13வது திருத்தம் என்பதை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய ஜேவிபியினுடைய செயலாளர் அல்லது ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் இந்த 13வது திருத்தத்திற்கு பதிலாக அதிலும் விட மேம்பட்ட ஒரு தீர்வை தமிழ் மக்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறார்களா என்பது முதலாவது கேள்வியாக இருக்கின்றது. தமிழ் மக்களினுடைய தீர்வு தொடர்பாக இதுவரையும் ஜேவிபியை சார்ந்த ஜனாதிபதியோ பிரதமரோ அல்லது அவர்களுடைய முக்கியஸ்தர்களோ தமிழ் மக்களுடைய தீர்வு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று இதுவரை அவர்கள் எதுவும் தெரிவித்தது கிடையாது. தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சினை தொடர்பாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் ஒரு இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. அதன் பிரகாரம்தான் அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்த 13வது திருத்தம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் யுத்தத்துக்கு பிற்பாடு வந்த எந்த ஜனாதிபதிகளும் இந்த 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அக்கறையோடு செயற்பட்டதாக இல்லை. ஒப்பந்தத்துக்கு பிற்பாடு ஜனாதிபதிகளாக வந்த திரு பிரேமதாசா அவர்கள் மங்கள முனசிங்க தெரிவுக்குழு ஒன்றை உருவாக்கினார் என்றால் 13லும் விட கூடுதலான அதிகாரங்கள் தமிழ் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற தேவை இருந்தது. அதுக்கு பிற்பாடு வந்த சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா கூட அதிலும் விட மேம்பட்ட பிராந்தியங்களின் ஒன்றியம் என்று சொன்ன ஒரு தீர்வு திட்டத்தை உருவாக்கி பாராளுமன்றம் வரை அவர் அதனை கொண்டு சென்றார். அதுக்கு பிற்பாடு வந்த மஹிந்த ராஜபக்ச திஸ்ஸ விதாரண கமிஷன் ஒன்றை உருவாக்கி சர்வ கட்சிகளையும் அழைத்து அதனூடாக ஒரு தீர்வு திட்டம் தயாரிக்கப்பட்டது. இறுதியாக நாங்கள் பார்க்கலாம், மைத்திரிபால சிறிசேனா அவர்களுடைய காலத்தில் கூட ஒரு புதிய அரசியல் சாசனத்துக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அங்கு தமிழ் மக்களின் பிரச்சனையை உள்ளடக்கியதாக ஒரு தீர்வும் வந்து அதற்குள் உள்ளடக்கப்படும் என்றும் கூறப்பட்டது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஒரு புதிய அரசியல் சாசனம் பற்றி பேசக்கூடிய ஜனதா விமுக்தி பெரமுன அல்லது என்றிருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி என்று சொன்ன கட்சியினர் நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை தொடர்பாக, இந்த தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வு தொடர்பாக அது புதிய அரசியல் சாசனத்தில் அவற்றை முன்வைக்கப் போகின்றோம் என்று இதுவரை கூறுவதற்கு அவர்கள் தயாராக இல்லாமல் இருப்பதென்பது ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களுக்கான தீர்வுகளை அவர்கள் கொடுக்காமல் இருப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் தோன்றுகின்றது. அது இந்த நாட்டில் தமிழர், சிங்களவர், முஸ்லீம்கள் என்றில்லை, நாம் எல்லோரும் இலங்கையர். நாம் எல்லோரும் இலங்கையராக இருந்தாலும் நாங்கள் வேறு வேறு மொழி பேசுகின்றோம், வேறு வேறு மதங்களை பின்பற்றுகின்றோம், வேறு வேறு கலாச்சாரங்களை உள்ளடக்கியிருக்கின்றோம். கடந்த காலங்களில் நாங்கள் மிக மோசமாக ஒவ்வொரு அரசாங்கத்தாலும் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். எங்களது கல்வி எங்களுக்கு வந்து கல்வி தொடர்பாக எங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டைசேஷன் என்ற ஒரு முறை கொண்டு வரப்பட்டு தமிழ் மக்களுக்கு உயர்கல்வி மறுக்கப்பட்ட சம்பவங்கள் நடந்தது. எமது காணிகள் பறிக்கப்பட்டு சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டு எமது இருப்புக்கள் இல்லாமல் செய்யப்பட்டது. இப்படி சிங்களம் மாத்திரம் அரச கர்ம மொழி ஒன்று கொண்டு வரப்பட்டது. ஆகவே நாங்கள் இந்த நாட்டில் எல்லோரும் இன மத குல பேதம் இல்லாமல் இருக்கிறோம் என்று கூறினாலும் கூட நிலைமை அவ்வாறு இல்லை என்பதுதான் உண்மையான விடயம். ஆனால் அவை பற்றி எதுவும் பேசாத இந்த அரசாங்கம் இந்த 13ஆவது திருத்தத்தை தேவையில்லை என்று கூறுவதுதான் வந்து நிச்சயமாக அது ஒரு எச்சரிக்கை மணியாகத்தான் இருக்கின்றது.